மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
உலக அமைதிக்காக காந்தி கிராமிய பல்கலைக்கழகத்தில் இருந்து தொடங்கி சங்கரன்கோவில் புத்தர் அமைதி கோயில் வரை நடைப்பயணம் மேற்கொண்டுள்ள 50க்கும் மேற்பட்ட புத்த பிக்குகள் இஸ்தானிஜி தலைமையில் இன்று காந்தி மியூசியம் வந்தனர். அவர்களை காந்தி மியூசியம் செயலாளர் நந்தாராவ், பொருளாளர் வழக்கறிஞர் செயலாளர் செந்தில்குமார் ஆகியோர் வரவேற்று வழி அனுப்பி வைத்தனர். அருகில் காந்தி மியூசிய கல்வி அலுவலர் நடராஜன் மற்றும் நெல்லை பாலு ஆகியோர் உள்ளனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த உலக அமைதிக்கான கோபுரத்தை நாங்கள் தென்காசி மாவட்டம் சங்கரன் கோயில் வட்டாரத்தில் உள்ள வீரிருப்புங்கிற கிராமத்தில் ஒரு பக்கத்தில் இருக்க ஒரு மலை அடிவாரத்தில் இந்த உலக அமைதி கோபுரம் 150 அடி விட்டம், 120 அடி உயரமுள்ள கோபுரத்தை அமைத்துள்ளோம். அதில் இரு இடங்களில் புத்தருடைய அஸ்தியை அதில் நிர்மாணித்து 4 திசைகளிலும் 4 கல் மண்டபங்களும் 4 புத்தருடைய விக்கிரகங்களும் அதில் கல்லாலான விக்கிரகங்களை அமைத்துள்ளோம். அது வரும் பிப்ரவரி 21ஆம் தேதி திறப்பு விழா நடக்கவிருக்கிறது. அந்த திறப்பு விழாவை முன்னிட்டு இந்த காந்தி கிராமத்திலிருந்து இந்த உலக அமைதிக்கான பாத யாத்திரையை ஆரம்பித்து காந்தி மியூசியத்தை அடைந்து எங்கும் காந்தி சமாதியிலிருந்து மறுபடி ஆரம்பித்து பாத யாத்திரை தொடர்ந்து சங்கரன்கோயிலை நோக்கி நடக்கவிருக்கின்றது. 17ஆம் தேதி நிறைவு பெறுகிறது. நிறைவு பெற்ற பின் 20, 21 இவ்விழா நடக்க இருப்பதால் அனைவரும் தவறாது கலந்து கொள்ள அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். வணக்கம், நன்றி.
இதுல கலந்து கொண்ட
எவ்வளவு பேர் போறாங்க, எவ்வளவு தூரம் நடக்கிறீங்க மேடம்?
இதுல நடக்கிறவங்க வந்து
எத்தனை கண்ட்ரீஸ்ல வந்திருக்காங்க?
ஒரு 9-10 கண்ட்ரிகள்லேருந்து வந்திருக்காங்க. America, England, Poland, Italy, Sri Lanka, Japan, Poland,
எவ்வளவு கிலோமீட்டர்?
Italy, Switzerland, New Zealand ஆகிய அனைத்து இடங்களிலும் வந்திருக்கின்றார்கள். ஆனால் சிற்சில இடங்களில் வந்து சாலை வந்து பராமரிக்காம இப்போ புதுசாக சாலைகள் அமைப்பதனால் அவங்களுக்கு இந்த பொல்யூஷனுடைய தாக்கம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக 2 பஸ்ஸை அரேஞ்ச்மெண்ட் பண்ணி அந்த இடத்துல அவங்கள பஸ்ஸில் ஏற்றி நல்லா இருக்கிற இடத்துல இருந்து நடக்க வைக்கிற மாதிரி நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
எதுக்கு அந்த பிளேஸை சூஸ் பண்ணீங்க பர்டிகுலராக?
டவர் அமைக்கிறது?
அந்த இடத்த சூஸ் பண்ணுறதுக்கு காரணம் என்னன்னா, உலக அமைதிக்கான ஒரு கோபுரம் அமையணும்னா அதுக்கு யாராவது இடம் வந்து தானமாக அளிக்கணும். அந்த இடத்த சேர்ந்த ஒரு காந்தியவாதி, வீரிருப்பை சேர்ந்தவர், அவர் கலெக்டர் பிஏவாக இருந்து ரிட்டையர்ட் ஆனவர். அவர் காந்தியவாதிங்கிறதுனால இங்கே காந்தி மியூசியம் அடிக்கடி வரும்பொழுது சாமிஜியை சந்தித்து எதுக்காக நீங்கள் இந்த பிரார்த்தனையும் உண்ணாவிரதமையும் மேற்கொள்கிறீங்கன்னு கேட்கும் பொழுது, இந்த உலகத்தில் அமைதி உருவாகணும் அப்படின்னு சாமிஜி சொல்லியிருக்காங்க. உங்களுடைய பர்பஸ் என்னன்னா, எனக்கு ஒரு 5 ஏக்கர் இடம் இருந்தாக்கா நான் இந்த உலக அமைதி கோபுரம் அமைப்பேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் 5 ஏக்கர் இடத்த டொனேஷனாக இந்த அமைப்புக்கு, நிப்போன்சன் மியோகோஜி தமிழ்நாடுங்கிற அமைப்புக்கு அவர் தானமாக அளித்தார். அதனால் இந்த கோபுரம் அங்கே அமையப்பட்டிருக்கிறது.
உங்க பேரு, எந்த பகுதி?
என்னுடைய பேர் புத்த பிக்குனி லீலாவதி.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.